நேற்று என்ன பார்த்தோம் என்றால், the church is full of heart but empty of prayer அப்படின்னு பார்த்தோம். அப்போ எம்டி ஆஃப் ப்ரேயர்னா இவ்வளோ ஜெபம் சொல்லி வருகிறார்கள், இதில் எப்படி எம்டின்னு சொல்ல முடியும்னு நம்ம நினைப்போம். அது அந்த ஜெபம் அல்ல. உண்மையான ஜெபம் என்பது கடவுளிடம் பில்லியல் தத்தெடுப்பு உறவை கேட்பதுதான் உண்மையான ஜெபம். அது நம் திருச்சபையில் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் நேற்று பார்த்தோம். இன்று என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பீப்புள் கனெக்டட் பை, இல்லாட்டி இப்படி வச்சுங்க, people connected yet more alone than ever before அப்படிலாம் போகுது. நம்ம இப்போ சும்மா ஷார்ட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் தலைப்பு புரியும். நம் உலகத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் என்றால், செல்போனில் சொல்றார்கள், by invisible wires across the globe அப்படிங்கிறாங்க. அந்த காலத்தில் செல்போன்லாம் என்னன்னு தெரியாத நேரத்தில் அன்னை மரியாள் தீர்க்க தரிசனத்தில் இது போன்று சொல்கிறார்கள். மக்கள் எல்லாம் ஒருத்தரோடு ஒருத்தர் தொடர்புள்ளவர்களாக இருப்பார்கள், ஆனால் அதே சமயத்தில் தனிமையில் இருப்பார்கள். இதற்கு முன்பு இல்லாத அளவில் அனைவரும் தனிமையில் இருப்பார்கள் அப்படின்னு ஒரு சூழ்நிலை சொல்கிறார்கள். இதுவும் கிட்டத்தட்ட அப்படித்தான். தனிமை உருவகம், கனெக்டட் உருவகம். அப்ப மக்கள் அனைவரும் சேர்ந்து என்ன செய்ய வேண்டும்? ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், செல்போன் வந்து விட்டதால் ஜெபம், குடும்பம் என்றால் என்ன? கடவுளின் தலைமையில் ஒரு குடும்பமாக இருக்கிறதுக்கு நாம் அனைவரும் பாடுபட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அதை நோக்கி இந்த நவீன கருவிகளை பயன்படுத்த வேண்டும். கிட்டத்தட்ட நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம்ல, அதுதான் நவீன கருவிகள் மூலமாக நாம் எல்லாம் கடவுளின் குடும்பத்தில் சேர்வதற்கு முயற்சி செய்யும் விதத்தில் யூடியூபை பயன்படுத்துகிறோம். இந்த யூடியூபில் கனெக்டடாக இருக்கிறோம். இன்றைக்கு 900 நபர்கள் இதில் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். நம் சேனலில் சப்ஸ்கிரைபர்ஸ் 900, அதில் குரூப் குரூப்பாக வேற இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு குரூப் ஒன்று தான் காட்டுது. ஒரு குரூப்புக்கு 50 பேர் 100 பேர் அப்படி இருக்கும்போது பலாயிரம் வந்துடுது கணக்கு. பலாயிரம் நபர்கள் நாமெல்லாம் இணைந்து இருக்கிறோம். எப்படி இணைந்து இருக்கிறோம்? By invisible wires across the globe. கண்ணுக்கு தெரியாத வயர் கனெக்ஷன் மூலமாக உலக அளவில் பரவி இணைந்து இருக்கிறோம். இந்த நிலைப்பாட்டை எல்லா நிகழ்ச்சிகளும் எடுப்பதில்லை. பாருங்க, டெய்லி எவ்வளவோ ஆன்மீக நிகழ்ச்சிகள் வருகிறது. கிறிஸ்தவ நிகழ்ச்சி, கத்தோலிக்க நிகழ்ச்சி என்றெல்லாம் அநேக குருக்களும் பாதிரிமார்களும் ஒரு நிறைய பொதுநிலையினர்களும் கூட நிகழ்ச்சி வெளியிடுகிறார்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் என்ன இருக்கிறதுனா, full of heart but empty of prayer அப்படின்னு அன்னை மரியாளுடைய வார்த்தையை பயன்படுத்துகிறேன். அதுதான் அது இருக்கிறது. அது பார்ப்பதற்கு நன்றாக இருக்கிறது. இதில் நம்மளது ஒரு 1000 பேர் வராங்கன்னா அதெல்லாம் குறைஞ்சது ஒரு 10,000 பேர் இருப்பார்கள். பல இடங்களில் பல லட்சங்களை தாண்டி இருப்பார்கள். ஏனென்றால் அதற்கு எல்லா உதவியும் செய்வான் சாத்தான். அவர்களை அந்த எம்டி பிரேயர் நிலைக்கு அழைத்து செல்ல அந்த நிகழ்ச்சியெல்லாம் அவனுக்கு உதவியாக இருக்கிறது. வார்த்தைப்படுதல் என்று சொல்கிறோம். இப்பொழுது நம்முடைய திருப்பலிகளில் சென்று மறைவுரை கேட்போம் எனில் அது இந்த எம்டினஸ் நிறைந்ததாக இருக்கிறது, வெற்றிடம் என்று சொல்கிறோம். ஒரு மறைவுரையில் கூட ஃபில்லியல் அடாப்ஷன் குறித்து பேசி நான் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை. ஒரே ஒரு முறை நான் கேள்விப்படவில்லை, அதுவும் மக்கள் கேள்விப்பட்டு சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், ஆயர், இப்பொழுது அந்த ஆயர் அவர்கள் இறந்து விட்டார்கள். அவர்கள் அந்த நியூ இயர் செய்தி கொடுக்கும் பொழுது இந்த செய்தியை வெளியிட்டு கூறியிருக்கிறார். ஏன் நியூ இயர் கொண்டாடுகிறோம், ஏன் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது இந்த செய்தி, அதை கடவுளின் குடும்பத்தில் சேரதான் நாம் இதையெல்லாம் செய்கிறோம் என்று அந்த மறைவுரை கொடுத்தார்கள். உடனே அனைவரும், அதான் நம் நிகழ்ச்சி பார்க்கக்கூடியவர்கள் அந்த இடத்தில் இருந்து கேட்டவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், வந்து என்னிடம் கேட்கிறார், என்ன வந்து உங்க செய்தியை ஆயர் அவர்களும் கூறுகிறாரு, நீங்க எதுவும் சொல்லிக் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டதுனால எனக்கு தெரியும், ஆயர்களுக்கெல்லாம் நாம் சொல்லித் தருவதில்லை, அவர்களிடம் தூய ஆவியானவர் பேசுவார். நம்முடைய நிகழ்ச்சி தூய ஆவியானவர் பேசுவதற்கு உதவியாக இருக்கும். நம் நிகழ்ச்சியை நேரடியாக எந்த ஆயரும், என்ன சொல்ல போனா எந்த குருமாரும் கூட எடுக்க மாட்டார்கள். அது அவங்களுக்கு ஒரு விதத்துல பிரஸ்டீஜாவும் பார்ப்பார்கள். அதை மீறி அவர்கள் எடுத்து பேசுகிறார்கள் என்றால் அது தூயாவியின் தூண்டுதல் தான். ஏனென்றால் அந்த பிரஸ்டீஜை கைவிட வைத்து இதை கேட்க வைப்பது தூயாவியானவர். அதனால் அந்த ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஒருவர் மறைவுரை வைத்தால் அந்த இடத்துல we are connected, not alone. இந்த செய்தியை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்பவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கும் நிலைதான் திருச்சபையில் இருக்கும் நிலை. மற்றபடி நாம் போகலாம், கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளார போகலாம், அந்த காம்பவுண்டுக்குள்ளார போகலாம், அந்த ஆலயங்களை போய் ஜெபிக்கலாம், முட்டி போட்டோ முட்டி போடாமலோ, குதித்தோ குதிக்காமலோ, கைத்தட்டியோ கை தட்டாமலோ, எப்படி வேண்டுமானாலும் ஜெபிங்கள். ஆனால் அந்த ஜெபத்தில் ஒன்றும் இல்லை, எம்டினஸ், வெற்றிடமாக இருக்கிறது. எப்பொழுது என்றால் அங்கே இந்த நம்பிக்கையில் நாம் இல்லை என்றால். எந்த நம்பிக்கையில்? ஃபிலியல் தத்தெடுப்பு தான் மோட்சம் என்ற நம்பிக்கையில் நாம் இல்லாதது வரை நாம் திருச்சபையோடு இணையாத நிலையில் இருக்கிறோம். எக்லேசியா என்று சொல்கிறோம் அல்லவா? அதுபோன்று நாம் அந்த குடும்பத்தில் சேராதவர்கள் என்ற நிலையில் இருப்பது எது என்றால் இந்த நம்பிக்கை. அதான் அவங்க சொல்றாங்க, நம்பிக்கை இழந்து விடுறீங்கப்பா, ஆனா பார்த்தா எல்லாம் கனெக்டடா பெரிய திருச்சபை ஒரு ஒன்றோடு ஒன்று பிணைந்து இருக்கிறது போல் தெரிகிறது, தெரியும். அதான் இப்ப நடக்குது. இந்த உலகமே கனெக்ட் ஆயிருக்கு. எதுல?
இன்டர்நெட்டு என்றது மூலமாகவும் அதில் யூடியூப் என்பது மூலமாகவும் 24 மணி நேரமும் அந்த கிறிஸ்தவ நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அது பார்த்தா எல்லாம் கனெக்டட் மாதிரியே இருக்கும். பட் எவ்வளோ yet more alone, yet more alone. ஆனால் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறது இந்த செய்தி இல்லாததால். யூடியூபில் இந்த செய்தி வரும் எனில் அவ்வளோ நபர்களும் இந்த செய்தியை வெளியிட்டு அதை கேட்கிறார்கள் என்றால் நாம் அதில் கனெக்ட் ஆகியிருக்கிறோம். எங்க வார்த்தை பிடுதல். அனைவரும் இந்த ஃபிலியல் அடாப்ஷன் குறித்து வார்த்தை பிடுவோம் எனில், அதாவது அந்தந்த வாசகங்களுக்காவது என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த பொருளை எடுத்து பார்க்க வேண்டும். இந்த பொருள் எடுத்து பார்ப்பவர்கள் நம்பிக்கையுடையவர்கள். இந்த பொருள் எடுக்காமல் வழமை பொருளை எடுப்பார்கள் என்றால் அவர்கள் திருச்சபைக்கு புறம்பே இருப்பவர்கள், திருச்சபையோடு இணையாத நிலையில் இருப்பவர்கள். நாளை பார்ப்போம்.